ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வந்தோமா சுருட்டினோமா போனோமோன்னு வந்து இருக்கணும். சும்மா தேவையில்லாமல் வந்து நீ வந்து ரொம்ப ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்க இந்த சுடரே, உனக்கெல்லாம் வந்து அவ்வளோதான் வந்து மரியாதை. தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்க. வந்தியா நீ வந்து என்ன வேணும்னு நினைக்கிறியோ அதை வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு நீ வந்து கிளம்பிக்கிட்டே இரு. சும்மா தேவையில்லாமல் வந்து விஜய் மேலே வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு நீ வந்து இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஓவராக இருக்குது. அதுவும் மல்லியை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா நீ? நீ எல்லாம் வந்து யார்ரி, எங்கேந்திரி வந்து வந்திருக்க? உனக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து தெரியுமா? ஒரு புருஷன் பாசம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு பொண்டாட்டி பாசம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு தாய் தந்தை அப்படின்ற பாசம்லாம் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து நீ இதுக்கு முன்னாடி வந்து அந்த பாசத்தெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கியா? உனக்கு எல்லாமே வந்து தேவை பணம், நகை, பணம், நகை, பணம், நகை, சொத்து, அதுதானே வந்து உனக்கு வந்து தேவை. ஸோ அதை வந்து வந்தேன்னா அதை வந்து எடுத்துக்கிட்டு வந்து போகிறத விட்டுவிட்டு சும்மா தேவையில்லாமல் வந்து விஜய் மேலே வந்து நீ வந்து ஆசைப்படுறது வந்து ரொம்பவே வந்து உனக்கு வந்து மானக்கேடு வந்து ஆகிடும். அவ்வளோதான் வந்து உன்னெல்லாம் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு வந்து உன்னை வந்து சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நீ வந்து பண்ணிகிட்டு இருக்க. தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து உனக்கு இது. உனக்கு என்ன தேவையோ உனக்கு வந்து அந்த கொட்டேஷன் தானே வந்து தேவை. அது இல்லாமல் வந்து அந்த எண்பது கோடி வந்து தேவை. அதை வந்து சுருட்டிக்கிட்டு நீ வந்து உன் பாட்டுக்கு வந்து ஓடி போயிரு. கதிரேசனுக்கு வந்து நீ வந்து மோசமானா பண்ணு, நாசமானா பண்ணு, நீ கதிரேசனை வந்து உயிரோட அப்படியே வந்து கொன்னாலே வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. ஆனால் மல்லிக்கு வந்து ஒரு எதிர்ப்பு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து யாரும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து உன் மேலே வந்து கடுப்பாகுது, வெறுப்பாகுது. அப்படியே வந்து பார்த்தோன்னா உன்னை வந்து அப்படியே இரும்பு ராடால் வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இப்போ வந்து என்ன ஆசைப்படுறப்ப வந்து பார்த்தீங்களா, என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் வந்து பாதி வாழ்க்கையை வந்து சும்மா தேவையில்லாமல் வந்து நான் வந்து பயன்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கை வந்து விஜய் மாதிரியான ஒரு புருஷன் கூட வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு இவ வந்து இவ யார் வந்து முடிவு பண்ணுறது? ஏண்டி அவன் வந்து பார்த்தோன்னா அடுத்தவளுடைய புருஷன்டி, அது வந்து உனக்கு வந்து தெரியுதா? நீ வந்து எந்த மாதிரியான ஒரு இதில் வந்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து என்ன இது வந்து என்ன பொம்மையா நான் வந்து எடுத்துக்கிறேன், நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ கொஞ்ச நாள் வச்சுக்கோ நான் கொஞ்ச நாள் வந்து வச்சுக்கோ அப்படின்றதுக்கு அது வந்து பார்த்தோன்னா ஒரு கணவன் மனைவின்றது வந்து எப்படியாப்பட்ட ஒரு உற உறவு, அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படியாப்பட்ட ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து நீ வந்து அது பெரிய ஏதோ வந்து இவ பெரிய அமெரிக்காவில் இருக்கா, அப்படியே வந்து அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டு இவ வந்து என் கூட வந்து இருக்கானா அப்போ எனக்கு தான் வந்து இவன் வந்து சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ? என்ன என்ன ஒன்றும் புரியலையே. ஃபாரின் கண்ட்ரீஸில் தான் வந்து அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய சினிமாஸில் வந்து காட்டியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தோன்னா நம்மளும் வந்து நேரில் வந்து பார்த்தது கிடையாது, நம்ம யாருமே வந்து நேரில் வந்து பார்த்துருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களையும் வந்து சொல்லி குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் நீ பண்ணுறது வந்து பச்சை துரோகம். அது நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு நீ வந்து பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இவெல்லாம் வந்து அடங்க மாட்டா, கண்டிப்பாக வந்து அடங்க மாட்டா. அது இல்லாமல் வந்து வெண்பா வேற வந்து அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து வந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிரு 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 கிருன்னு வந்து சுற்றி வெண்பா வந்து டயர்டு பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தோன்னா படியிலேருந்து வந்து தள்ளி அது ஏகப்பட்ட இது அலம்புல் அலம்பு நாட்டியம் வந்து விளையாட்டு வந்து விளையாடிட்டு இருக்காவ. இவ வந்து என்னைக்கானா மாட்டணும். மல்லி ப்ளீஸ் அவளுடைய ரூமுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து தேடு, தேடி வந்து அந்த ஃபோனை வந்து எடு, அந்த ஃபோனை வந்து எடுத்து எப்படியாச்சும் வந்து இது யாருடைய ஃபோனு, எப்படி வந்து வந்தது அப்படிங்கிற ஒரு நோட்டத்தை வந்து போடு. நீ ஒரு விசாரணையை வந்து போட்டால் தான் வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீ வந்து இன்னும் வந்து விசாரிக்க வேண்டிய இடம் வந்து நிறையவே வந்து இருக்குது. யார் வந்து உன்னை வந்து கடத்தினது, இவங்களை வந்து கடத்தினது வந்து யார், அதுக்கப்புறம் வந்து எதுக்காக வந்து கடத்துனாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நடக்கிறது என்ன, ஹாஸ்பிட்டல் வந்து திடீர்னு வந்து வர சொன்னாங்க, திடீர்னு வந்து போக சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல்லே வச்சு கடத்துறாங்க, அப்போது ஏதோ வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் இவளுக்கும் வந்து தொடர்பு வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வந்து இவ வந்து ஹாஸ்பிட்டல்னு சொல்லி சொன்ன உடனே வந்து ஓகே அப்படின்னு சொன்னாலாம் வந்து சொல்லி சொல்கிறா. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து போ போயிட்டு வந்து வெளியே வந்து வரோம், அங்கே வந்து கடத்திட்டாங்க. ஸோ அங்கே வந்து கடத்துனது வந்து யார், எப்படியாப்பட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து விசாரிக்காமல் இன்னுமே வந்து சைலண்ட்டாக வந்து இருக்கன்னா நீ வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து மல்லி சைலண்ட்டாக இருக்க? அதுவும் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட் வந்து போன இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா யாரோ வந்து ரெண்டு பேர் வந்து உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணாங்க, இவ தான் வந்து நகையை வந்து திருடிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனையை வந்து பண்ணாங்க. அப்போ இருந்து தான் வந்து இவ்வளோ பெரிய குழப்பத்துக்கே வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இந்த வீட்டில் வந்து இருந்தவங்க இப்போ வந்து எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் மல்லியை மட்டும் வந்து தனியாக வந்து கழட்டி வந்து விட்டுட்டாங்க. இது வந்து என்ன ஒரு கொடுமை விஜய், உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சின்றது இல்லையா? அவள் வந்து அந்த நிலமையில வந்து இருக்கான்றதுக்காக அவளை வந்து கூட்டிகிட்டு வா, அப்போ வந்து மல்லி வந்து நல்லா இருந்தால் வந்து மல்லியை வந்து விட்டுட்டு வந்து போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய தாட்டு. அப்போ மல்லிக்கும் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து நீ வந்து மல்லியே வந்து பார்ப்பியா இல்லை வந்து ரேணுகாவை வந்து பார்ப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி நீ கூட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஆக்டிங்கை வந்து போட்டால் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவளே வந்து பயங்கரமாக வந்து நடிக்கிறா, அதுவும் இல்லாமல் எப்படியெல்லாம் வந்து நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிய வருது. ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து சைலண்ட்டாக இருந்துட்டு இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கண்டும் கண்டுக்காத மாதிரி வந்து இருக்கியே. எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது மல்லி, நீ வந்து பண்ணுறது. எப்படியாச்சும் வந்து நீ வந்து அவளை வந்து கண்டுபிடிச்சி அவள் வந்து இந்த ரேணுகா இல்லை, உங்களுடைய பொண்ணு இல்லை, உங்களுடைய மனைவி இல்லை அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீ வந்து விஜயோட வந்து சந்தோஷமாக வந்து வாழணும். அதுக்கு அவள் நிஷாவுக்கு வந்து மொத்த சொத்தையும் வந்து எழுதி கொடுக்குறேன், உன் பேருக்கு வந்து மாற்றி விட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு தாட் வந்து வந்ததுனாலே வந்து போதும், அவள் வந்து சைலண்ட்டாக என் அக்கா வந்து நானே வந்து கொண்டுறேனே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் வந்து அவளுக்குள்ளேயே வந்து போயிடும். ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, இந்த இடத்துல வந்து அக்காவை வந்து இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளும் வந்து பல்ல கடிச்சிட்டு தான் வந்து இருக்கா. இதுவே வந்து நிஷா வந்து பேசுகிறது வந்து இருக்குது. அப்பா அந்த மல்லியை வந்து துரத்தி விட்டுறலாம், அவளுக்கு வந்து எதனா ஒரு செட்டில்மெண்ட் வந்து பண்ணிடலாம், அவள் ஒரு டபா டீச்சராக இருந்தால் அங்கன்வாடியில். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவளெல்லாம் வந்து மாமா வந்து எப்படி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருப்பார், ஏதோ வந்து வெண்பாக்காக வந்து தேவைப்பட்டது, அப்போ வந்து அம்மாவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கல்யாணம் வந்து பண்ணியாச்சு, வேலைக்காரியை வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து என்ன தேவை இருக்குது, இப்போ தான் வந்து என் அக்கா வந்து வந்துட்டால அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து உசுப்பேத்தி வந்து விட்டுட்ருக்காங்க. இது வந்து விஜய் முன்னாடி வந்து பேசியிருந்தா வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. அந்த மரமண்டை முன்னாடியே வந்து அப்பா வந்து பயங்கரமான ஒரு கேடி, அவன் முன்னாடியே வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன் வந்து உண்டாகுது. சரி ஓகே, இந்த நிஷாவை வந்து முதல்ல வந்து கோத்து விடணும், அதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த சுடரை வந்து கண்டுபிடிக்கணும் யார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.